இந்த ஒரு விஷயமே உங்கள் வாழ்க்கையில் அற்புதத்தை தேடி போக வைக்கும். நம்ம செயல்களில் மட்டும் கவனம் இருந்தால் பத்தாது, அது உற்பத்தி ஆகக்கூடிய ஒரு இடம் ஒன்று இருக்குது, அதுலேயும் கவனத்தை வைக்கணும். நாமளே வாழ்க்கையில் கற்றுக்கிட்டு இருக்கோம், நாம் இன்னொருத்தவங்களுக்கு வாழ்க்கையை கற்றுக் கொடுக்க கூடாது. சிலர் பலருக்கு இந்த விஷயத்த சொல்றதால தான் அவங்க மேலும் மேலும் பலகீனம் அடைகிறாங்க. ஒரு மனுஷனுக்கு நல்லது சொல்லக்கூடிய உங்களுக்கு எவ்வளவு பெரிய சிக்கல்கள் இருக்குதுன்றதை தெரிஞ்சுக்காமலே நீங்க பல விஷயத்த பேசிக்கிட்டு இருக்கீங்க வெளியில. இந்த பதிவில் சொல்லப்படக்கூடிய விஷயத்த நீங்க ஒரு தடவை கேட்டு அதை பல தடவை யோசிச்சு அதை செயல் வடிவத்துக்கு கொண்டு வந்துட்டீங்கன்னா உங்களோட வெற்றியை யாராலையுமே தடுத்து நிறுத்தவே முடியாது. ஒரு அசுர வெற்றி வளர்ச்சி போய்கிட்டே இருக்கும். வானத்தில் உயர உயர பறக்கலாம், யாராலையும் உங்களை வீழ்த்தவே முடியாது. சைராம். என் உயிரின் உயிரானவர்களே, ஒரு ஒரு திருப்பங்களும் என் வாழ்க்கைக்கு ஒரு படிக்கட்டு. இத்தனை நாள் கடவுளுடைய லீலைகளை நான் தெரிஞ்சுக்காம இருந்தேன். ஆனால் இப்போவோ கடவுள் சம்பந்தப்பட்ட விஷயத்தை நான் அதிகமாக மனசுல கவனத்தை வைக்கிறதால எந்த ஒரு கஷ்டங்கள் எனக்கு வந்தாலும் அது நமக்கு சாதகமாக தான் வருது. இதை நான் லேட்டாக புரிஞ்சுக்கிட்டேன். இதை முன்னாடியே தெரிஞ்சிருந்தா என் வாழ்க்கையில் நான் வாழ்ந்திருக்கக்கூடிய வாழ்க்கையோட பக்கங்களே பசுமையான பக்கங்களாக இருந்திருக்கும். இப்போவோ எனக்கு வயசு 50 தாண்டிடுச்சு. இப்போதான் எனக்கு வாழ்க்கையை பற்றியே ஒரு புரிதல் இருக்குது அப்படின்னு ஒரு சாய்ராம் ரொம்ப எமோஷ்னலாக இன்னும் நிறைய வார்த்தைகள் பேசியிருந்தாங்க. பட் அவங்க சொன்னதோட முக்கியமான பாயிண்ட்டு தான் இங்கே நான் சொல்கிறேன். அதே போல் முக்கியமான ஒரு விஷயம், இந்த டிஷர்ட்ஸ் போன வாரம் யாருக்குமே அனுப்ப முடியல. ஸோ இன்னும் 2 நாளுக்குள்ளே உங்களுக்கு நான் அனுப்பி வச்சிடுறேன், ஓகேங்களா? ஸோ எனக்கு சின்ன ஹெல்ப் பண்ணுங்கள். என்னோடய மொபைல் எல்லாம் கம்ப்ளீட்டாக இதாகிடுச்சு, ஹேங் ஆகிடுச்சு. ஸோ என்னால் டேட்டாஸ் எடுக்க முடியல. ஸோ யார் யாரெல்லாம் பேமெண்ட் பண்ணாங்களோ அவங்க அவங்களுடைய அட்ரஸஸ் என்ன சைஸ் அப்படின்றத ப்ளஸ் உங்கள் பேரோட சேர்த்து எனக்கு வந்து அனுப்பிவிடுங்க. இந்த ஸ்க்ரீன்ஷாட்லாம் எடுத்தெல்லாம் போட வேண்டாம், ஓகேவா? நம்பிக்கை இல்லாமல் நம்ம எதுவும் பண்ணுறது இல்லை. ஸோ யார் யாரில் வந்து கேஷ் அனுப்பியிருக்கீங்களோ அவங்க நான் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டேன் மறுபடியும் அனுப்பணுமா, அந்த மறுபடியும் அனுப்பலாம் வேண்டாம். உங்கள் அட்ரஸஸ் மட்டும் தெளிவாக இருக்கிற மாதிரி வாட்ஸ்அப்புக்கு வந்து சேட் பண்ணுங்கள். அப்போ இந்த சாய்ராமுடைய மிகப்பெரிய மிராக்கள் என்ன தெரியுமா? வாழ்க்கையில் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயத்த சரியான முறையில் தெரிஞ்சுக்கிட்டாவே அதுவே பெரிய ஒரு அதிசயத்தை தான் நம்ம வாழ்க்கையில் ஏற்படுத்தும். இங்கே பாருங்க, மறுபடியும் சொல்கிறேன், பக்தி மார்க்கத்தை தேடி போகவே ஆகாம ஞான மார்க்கத்துக்குள்ளே வாங்க. அப்பப்போ அந்த பக்தி தேவை. கோயிலுக்கு போகும்போது ஒரு ரிலாக்ஸேஷன், அங்கே மெடிடேஷன் பண்ணும்போது ஒரு ரிலாக்ஸேஷன், அப்படியே நடராஜரை பார்க்கும்போது, சிவனை பார்க்கும்போது, பெருமாளை பார்க்கும்போது, மாரியம்மனை பார்க்கும்போது, ஏன் ஆஞ்சநேயரை பார்க்கும்போது, அதெல்லாம் உடம்பு மேசில் இருக்க வைக்கக்கூடிய விஷயங்கள். அது இருக்கட்டும், நான் அது வேண்டான்னு சொல்ல, ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம ஞானம் வரல, ரைட்டா? ஒரு ரீசண்டாக ஒரு ஐயரை நான் கோயிலுக்கு போகும்போது அவர்கிட்ட வந்து அதுக்கு முன்னாடி பேசும்போது நான் ஒரு தடவை பேசினேன். அதுக்கப்புறம் மறுபடியும் ஞாபகம் வச்சு, நீங்கள் நம்ம கோயிலுக்கு வந்தவர் தானே இன்னைக்கு அப்படின்னாங்க. ஆமாங்க அப்படின்னு. அப்போ வந்து சொல்கிறாரு, ஒரு டிஸ்கஷன் போகுது. ஏன்னா ரொம்ப முக்கியமான விஷயம் இதெல்லாம். இங்கே அன்பேசாயில் இருக்கிற விஷயங்கள் வந்து ஒவ்வொரு விஷயமும் உங்கள் வாழ்க்கைக்கு நேற்று தேவைப்பட்டிருந்தா இன்னும் சிறப்பாக இருந்திருக்கலாம். இப்போ இன்னைக்கு தேவைப்படுதுன்னா நாளைக்கு சிறப்பாக இருப்பதற்காக. ஓகே, அதனால் எல்லா விஷயமும் கொஞ்சம் கவனத்தோடு கேளுங்க. அப்போ வந்து அவர் கொஞ்சம் ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி போனேன். இப்போ ரீசெண்டாக போகும்போது அவர் என்கிட்ட ஒரு விஷயம், நிறைய விஷயங்கள் பேசணும். பேசும்போது நானும் ஒரு 2 மாதமாக கோயிலுக்கு வரல. ஏன்னா கடவுள் வந்து ஒரு உருவத்தின் அடிப்படையில் தான் இருக்கிறாங்கன்றத நான் நம்பினதால கோயிலுக்கு வந்தேன். இன்னைக்கு உருவமே இல்லாதவர் தான் கடவுள், உருவம் இல்லாதவர் தான் கடவுள் அப்படின்னு நான் ஒரு சில மனுஷங்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கும் போது அப்போ உருவ வழிபாடு கூடாதுன்னு சொல்லி நான் முடிவு பண்ணி கோயில் பக்கமே வரல. உருவ வழிபாட்டின் மூலமா வணங்கக்கூடாது அப்படின்னு. ஆனால் அதுக்கப்புறம் எப்போ அந்த உருவ வழிபாடை வணங்காம இயற்கையாக கடவுளை தேடணும்னோ என்னுடைய மனசு எல்லா இடத்துலையும் அழைப்பாயுது.
ஸோ நல்லதுக்கும் அலைப்பாயுது, கெட்டதுக்கும் அலைப்பாயுது. எனக்கு அது தெரியல. போகிற போக்கில் நான் பாட்டுக்கு போகிறேன். என்னுடைய அப்பா அம்மா என் உறவு எல்லாரும் சொல்கிறாங்க, நீ முன்னாடி இருந்த அந்த முகத்தில் அந்த தேஜஸ் இல்லை அப்படின்னு. அப்போதான் யோசித்தேன், ஒருவேளை சாமி தான் இல்லை அப்படின்னு நம்ம சொல்லலை, ஆனால் சாமி ஒரு உருவமாக இல்லை. ஸோ பக்தி மார்க்கத்தை தாண்டி ஞான மார்க்கத்துக்கு போகலாமே, ஸோ ஞானத்தின் அடிப்படையில் கடவுளை அடையலாமேன்னு நினச்சேன். ஆனால் தோற்று போயிட்டேன் அப்படின்னாங்க. அப்புறம் எனக்கு ஏன்னா இந்த மாதிரி விஷயங்கள் பேசும்போது நமக்கு கொஞ்சம் ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருக்கும். கடைசியில் வந்து அந்த கோயிலில் இருக்கக்கூடிய குருக்கள் 8 மணிக்கு வீட்டுக்கு போகல, 11 மணிக்கு வீட்டுக்கு போனார். அவ்வளோ டிஸ்கஷன் நடந்தது. நம்ம அன்பேசாய் இருக்குது அது இது அதெல்லாம் நம்ம என்றைக்கும் அவர்கிட்ட சொன்னது கிடையாது. அப்போ வந்து நிறைய டிஸ்கஷனில் நான் அவர்கிட்ட சொன்னது தான் சில விஷயங்கள் உங்ககிட்ட நான் இப்போ சொல்கிறேன். ஸோ பக்தி மார்க்கமும் கண்டிப்பாக தேவை, பட் ஞான மார்க்கமும் தேவை. ஸோ இதுதான் கிடைச்சிடுச்சு அது வேண்டாம் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம மனசு மெச்சூரிட்டி ஆகலை, மெச்சூர் ஆகலை. ஏன்னா பல விதமான நிகழ்வுகளை கண்களுக்கு முன்னாடி எது எதெல்லாம் கெட்டு போகிறதுக்கு உண்டான வழிகள் இருக்கோ அது வந்து நிற்குது. அப்போ நமக்கு பக்தியும் தேவை, அதே போல் ஞானமும் தேவை. வெறும் சாப்பாடு சாப்பிட முடியுமா? தண்ணி ஊற்றி சாப்பிடலாம். அப்போ தண்ணின்ற ஒரு விஷயத்தை ஊற்றுனாதான், வெறும் சாப்பாடு சாப்பிட முடியாது. அப்போ ஒரு சாதத்துக்கு ஒன்று தண்ணியாவது இருக்கணும். அது அந்த மோர் மாதிரி குடிக்கிற சொல்கிறேன். தண்ணியை போட்டு உப்பு போட்டும் சாப்பிடலாம். அப்போ வெறும் சாதத்தை சாப்பிட முடியாது. அப்போ சாதத்தோட கூட ஒன்று தேவை. என்ன? சாம்பாரோ ரசமோ பொரியலோ ஏதாவது ஒன்று தேவை. அப்போ வெறும் சாதத்தை சாப்பிட்ற மாதிரி ஞான மார்க்கன்றது வெறும் சாதத்தை சாப்பிட. அப்பப்போ கொஞ்சம் சுவாரஸ்யமாக பக்தி மார்க்கமும் வேணும், ரைட்டா? அப்போ கடவுளை பற்றி நீ தெரிஞ்சுக்கிட்ட உடனே நீ கடவுள் இவ்வளோதானே நினச்சிடாத. நீ கடவுளை பார்க்கும்போதெல்லாம் ஒரு சில தாட்ஸ் இருக்கும். ஒரு மனுஷனை பார்க்கும்போது நம்ம என்ன நினைக்கிறோம்? பா, அருமையான மனுஷன், அற்புதமான மனுஷன், சூப்பரான மனுஷன். அந்த மனுஷனை பார்க்கும்போதே ஒரு பாசிட்டிவ். சில மனுஷங்களை பார்க்கும்போதே ஒரு எரிச்சல், இவனா பையா. ஏன்னா அந்த அளவுக்கு நமக்கு செஞ்சவங்க எப்படியோ அதற்கு தகுந்த மாதிரி நம்ம மனசு சந்தோஷமா இருக்கும், நம்ம மனசு துக்கமா இருக்கும்.
இப்படி தானே வந்து மிக்சிங் ஆகியிருக்கு லைஃப்பில். அப்போது அவனுடைய எண்ணங்களோட பிரதிபலிப்பு. இப்போ நீங்கள் என்ன பார்க்குறீங்க, பார்க்கும்போது என்ன தோணும்? நல்ல மனுஷன்ப்பா, சாய்ப்பா பற்றி பேசுகிறாரு, ஸோ சாய்ப்பா கூட இருக்கார், எல்லாருக்கும் அன்பாக பேசுகிறாரு அப்படின்னு 100 பேர் நினைக்கிறீங்கன்னா 100 பேர் அப்படின்னு மொத்தமாக 100 பேருன்னா அன்பே சாய் 100 பேர் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. அதில் வந்து ஒரு 10 பேர் என்ன பெரிய பேச்சு எனக்கு தெரியாதா அப்படின்னு. அப்போ ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு விதமான ஒரு ரிஃப்ளெக்ஷன் பாஸ் ஆகும். சில பேருக்கு பாசிட்டிவாக இருக்கும், சில பேருக்கு நெகட்டிவாக இருக்கும். அதை பற்றி நம்ம கவலைப்பட போகிறதில்ல. எது அதிகப்படியான மெஜாரிட்டிஸ் இருக்கோ அது மாதிரி. அப்போது என்ன பார்க்கும்போது ஒரு தாட்டு, வேற ஒரு மோசமான மனுஷனை பார்க்கும்போது ஒரு தாட்டு, யாரை பற்றியும் தெரியாமல் ஒருத்தங்களை பார்க்கும்போது உருவத்தை பார்த்து ஒரு தாட்டு. ரைட், நான் அடிக்கடி சொல்றேன், எதிர் வீட்டுக்காரர் வந்து நமக்கு கொஞ்சம் உருவத்தில் குண்டா கருப்பா மொறப்பா இருந்தாருன்னா என்னடா அந்த பா எப்போ பார்த்தாலும் சுடுசுன்னு இருக்காருன்னு. ஆனால் என்னைக்காவது ஒரு நாள் நமக்கு உதவி அவர்கிட்ட இருந்து தேவைப்படும். அப்போ ஓடோடி வந்து உதவி செய்யும்போது என்ன மனுஷன் அப்படியே மாறும். ஸோ 3 விதமாக டக்குன்னு இது பண்ணலாம். ஒன்று, ஏற்கனவே பார்த்து பழகினவங்களுடைய எண்ணங்கள் அடிப்படையில் ஒருத்தவங்களை தீர்மானிக்கிறது. அது நல்ல மனிதர்கள் ஒரு பக்கம், கெட்ட மனிதர்கள் கேடு விளைவிக்கக்கூடியவர்கள். உங்களுக்கு கேடு விளைவிச்சு வச்சா மட்டும் இல்லை, அவங்க குடும்பத்தில் ஒரு குடிகாரர் இருக்கிறாருன்னா, உங்கள் எதிர் வீட்டில் ஒரு குடிக்காரர் இருக்காருன்னா, அந்த அம்மா அவரை பற்றி சொல்லிக்கிட்டே இருக்கும். என் புருஷன் சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லை, வேஸ்ட்டு, பொம்பளைங்க தொடர்பு, அது இதுன்னு சொல்லும். அப்போ அவரை பார்க்கும், அவர் நம்மகிட்ட பேசியிருக்க மாட்டார். ஆனால் அவர் பார்க்கும்போது ஒரு வெறுப்பு வரும். ஏன்னா எண்ணங்களுடைய ரிஃப்ளெக்ஷன். மூணாவது உருவத்துடைய ரிஃப்ளெக்ஷனும் இங்கே இருக்குது. எது அது? மூணாவதா பழகாதவர், எதிர் வீட்டில் இருக்கிறவர் கொஞ்சம் நமக்கு பிடிக்காத மாதிரி ஒரு உருவத்தின் அடிப்படையில் இருந்தாங்கன்னா அவரை நம்ம ஜட்ஜ் பண்ணுறோம். ஆனால் ஓடோடி வந்து உதவி செய்யும் போதோ இல்லை நம்ம பார்க்கும்போது ஒரு புன்னகை வைக்கும்போதோ அந்த டோட்டல் தாட்ஸை வந்து டோட்டலாக சேஞ்ச் ஆகுது. ஸோ அதே போல் இங்கே கடவுளை பார்க்கும்போது ஒரு விதமான மனசில் ஒரு விதமான என்னது, ஒரு சந்தோஷம், ஒரு நிம்மதி, ஒரு பரவச நிலை. இது பக்தி மார்க்கத்தில் கிடைக்கும். ஞான மார்க்கம் வாழ்க்கையை எப்படி வாழணும், பாவத்தை செய்யணுமா செய்யக்கூடாதா, அடுத்தவனுக்கு துன்பத்தை கொடுக்கணுமா கொடுக்கக்கூடாதா, நம்முடைய செயல்கள் மூலமாக பிறருக்கு துன்பத்தை அது விளைவிக்குதா, நம்ம உருவத்தின் மூலமாக ஒருத்தவங்களை பாவம் செய்ய வைக்கிறோமா, இது எல்லாமே ஒவ்வொரு மனுஷனும் திங்க் பண்ணணும். ஒவ்வொரு மனுஷனும்.
அப்போது மோஸ்ட்லி வந்து அந்த காலத்தில் ஞானிகள் ரிஷிகள்லாம் ஏன் தாடி வச்சுட்டு இருந்தாங்க தெரியுமா? தன்னுடைய உருவம் அடுத்தவங்களுக்கு எந்த விதத்துலையும் வேற மாதிரி போயிடக்கூடாது அப்படின்னு, அதன் மூலமாக கூட பாவத்தை போய் சேர்ந்துடக்கூடாது நம்ம மூலமாக கவனமாக இருந்தாங்க. ஸோ இது எல்லாமே இருக்குது. நம்ம வந்து இப்போ சில பேப்பர் படிக்கிறோம், அது படிக்கிறோம் அப்படின்போது ஞானிகளும் ரிஷிகளும் தாடி வச்சதுக்கு காரணமே அவங்களுடைய உருவத்தில் மற்றவர்கள் மயங்கிடக்கூடாது, மயங்கி அந்த பாவத்தை நாம் அவங்களுக்கு செஞ்ச மாதிரி ஒரு தூண்டுதலை கொடுத்துடக்கூடாதுன்னு சொல்லி. அப்போ எதுலேயும் கவனம், எல்லாத்துலேயும் கவனம். அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் மூலமாக நமக்கு எந்தெந்த புண்ணியத்தை அதிகரிப்பதற்கு உண்டான வழிகளை தான் நாம் பார்க்கணும். அப்போ கடவுளுடைய சக்தி தெரியணுன்றத அவசியத்தை தாண்டி கடவுளை பற்றி புரிஞ்சுக்கிட்டாவே அதுவே சக்தி தான். ஸோ வாழ்க்கையை பற்றி புரிஞ்சுக்கிட்டாவே அதுவே ஒரு அற்புதம் அங்கே நடக்குது. நல்ல நிகழ்வுகள் அங்கே ரொம்ப சூப்பராகவே நடக்குது. கெட்ட நிகழ்வுகள் தொடர்ந்து நடக்கிறதுக்கு காரணம் வாழ்க்கையை பற்றி புரிதல் இல்லை. வாழ்க்கையில் எந்த விஷயத்தையும் நம்ம உருப்படியாக புரிஞ்சுக்கல. ஸோ எவ்வளோ மார்க்கு கொடுக்கலாம் தெரியுமா? 0 மார்க் கொடுக்கலாம். அப்போது முட்டை மார்க்கு கொடுத்தவன் பரீட்சையில் தேர்ச்சி அடைந்தவனா தேர்ச்சி அடையாதவனா? கமெண்ட். இதெல்லாம் கேள்வி, இதுக்கெல்லாம் நான் பதில் சொல்லணுமான்னு கேட்கலாம். ஆனால் ரியல் ஃபேக்ட், ஒரு கேள்வி கேட்கும்போது பதில்கள் உங்ககிட்டேருந்து வரும்போது சிந்திக்க தோன்றும். இல்லைன்னா அந்த பதில் ஆழமாக உங்கள் மனசில் ஸ்டோரேஜ் ஆகும். ஸ்டோரேஜ் ஆகிறது ஓகே, வாழ்க்கையில் நம்ம புரிஞ்சிக்கல, அதனால தான் 0 மார்க் எடுத்துக்கோம். ஸோ இந்த லைஃப்பை பற்றி புரிஞ்சுக்கிட்டா 0 மார்க் இல்லை, 100. ஆனால் ஒன்று 20% வாழ்க்கையை பற்றி புரிஞ்சுக்கிட்டா அவங்களே சாதிக்கிறாங்கன்னா அதை மேலே தாண்டி நாம் புரிஞ்சிக்கும் போது எவ்வளோ பெரிய ஒரு சாதிச்சு நம்ம வாழ்க்கையில் வெல்லலாம் தெரியுமா? அடுத்தவனை ஏமாத்துறதை பற்றி திங்க் பண்ணுறது இல்லை. அடுத்தவங்களை நீங்கள் யார், உங்கள் எண்ணங்கள் எங்கே உருவாகுது, எதனால் உருவாகுது. இப்பயும் சொல்கிறேன், என்னால் அந்த மைண்ட் கண்ட்ரோல் அப்படின்றது 60% என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியும். 60%. ஏன்னா 100ன்றது நமக்கு தெரியாது. ஏன்னா அந்த மைண்டுடைய விஷயத்தை வந்து இன்னமும் ஏகப்பட்ட விஷயங்கள் நமக்கு வந்துக்கிட்டே இருக்குது. என்னைக்கு அது நிறுத்துதோ அன்னைக்கு நம்ம 100% நம்ம தேர்ச்சி அடைந்தவர்களாக இருக்கலாம். ஆனால் ஏன் அந்த 60 கூட சொல்கிறேன்னா வாய்க்கு வந்த மாதிரி சொல்லலை, அந்த 50 தாண்டினதாக இருக்கக்கூடிய ஒரு நம்பரை இங்கே சொல்கிறேன். ஸோ 50 to 60% சொல்லலாம். அப்போது ஒரு விஷயத்தை நான் நினைக்கிறேன்னா அந்த விஷயம் பாவமா புண்ணியமா நான் பார்க்குறேன். அப்போது அது பாவமாக இருக்குதுன்னா அந்த விஷயத்துக்கு அடிப்படை எங்கே இருந்து ஆரம்பமாகுது? ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன், ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன். ஒருத்தவங்க மேலே எனக்கு பொறாமை இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. நம்ம வீட்டுக்கு எதிரில் ஒருத்தர் திடீர்னு வந்து அப்படியே அடுத்த ஒரு வீடு வாங்கிட்டாரு, காரு வாங்கிட்டாரு. ஸோ நமக்கு முன்னாடி, அவருக்கு முன்னாடி ரொம்ப சிம்பிளாக அவர் இருந்தார். ஆனால் நம்ம வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகிட்டே இருக்குதுன்னா அப்போ எனக்கு அவர் மேலே ஒரு பொறாமை வருது. அப்போ அந்த பொறாமை ஏன் வருது, எதுக்கு வருது, இதுதான் கேள்வி. அதை எனக்குள்ள நான் நினைக்கும் போது பொறாமைப்படுறது தப்புன்னு எல்லாருக்கும் தெரியும், பொறாமைப்படுறது பாவம்னு நிறைய பேருக்கு தெரியாது, பொறாமைப்படுறது தப்புன்னு தெரியும். ஆனால் அன்பே சாயில என்ன சொல்லி கொடுக்குது பாடம்னா, பொறாமைப்படுவதும் பாவத்தின் அடையாளமாக இருக்குது. பொறாமையால தான் அத்தனை விஷயமும் நடக்குது. அடிப்படை காரணம் ஒரு விஷயம், கோபத்தின் மூலமாக பல தீய விஷயங்கள் உற்பத்தி ஆகுது, பொறாமையின் மூலமாகவும் பல தீய விஷயங்கள் உற்பத்தி ஆகுது. ஆக மொத்தம் ஒரு லிட்டர் பாலில் ஒரு சொட்டு விஷத்தை கொடுத்தா கூட அந்த 1 லிட்டர் பாலும் விஷமாக மாறும். அதே போல் ஒரு சொட்டு விஷத்தை ஒரு டம்ளர் பாலை ஊற்றுனாலும் விஷமாகும். அப்போ கெடுதலுக்கு அவ்வளவு பெரிய ஒரு பலம் இருக்குது, கெடுதலுக்கு அவ்வளோ பெரிய பலம் இருக்குது. ஆனால் இதை நாம் உணராமல் பொறாமைப்படுறோம். இப்போ பொறாமைப்படும் போது என்ன ஆகுதுன்னா, ஏன் இந்த பொறாமை என்ன வருதுன்னா, அப்போ அடிப்படையில் நான் யோசிக்கிறேன் பல விஷயங்கள். அவர் உழைச்சாரு, சம்பாதிச்சாரு. நீ உழைக்கிற, உழைக்கலன்னு சொல்லலை, ஆனால் உன்னோட உழைக்கிறதுல தவறு இருக்குது ஒன்று. ரெண்டாவது, நீ மற்றவங்களை பற்றி யோசிக்கிற, உன்னை பற்றி நீ யோசிக்கல. கரெக்டு தானே? இப்போ அவர் என்னை பற்றி யோசிக்கிறாரா? எதிரில் இருக்கிறவர் யோசிக்கல, நான் அவரை பற்றி யோசிக்கிறேன். அப்போ அவர் மற்றவர்களை பார்த்து யோசிக்காமல் கூட இருக்கலாம். அப்போ அவர் தன்னை பற்றி யோசிக்கும் போது தன்னுடைய தேவைகள் வந்து கம்மியாக இருக்குது, தனக்கு ஆசைகள் கம்மியாக இருக்குது. தேவையில்லாததை யோசிக்கும் போதோ தேவையில்லாததுக்கு ஆசைப்படும் போது நேரம் இங்கே நிறைய இருக்குது. ஸோ இதன் அடிப்படையில் அவருக்கு எல்லாமே கிடைச்சிது. ஆனால் எனக்கு ஏன் கிடைக்கலன்னா, தேவையில்லாததுக்கு ஆசைப்படுறேன், தேவையில்லாததை யோசிக்கிறேன், அதனால் எனக்கு நேரம் பத்தலை, மற்றவர்களை பார்க்குற, அதுக்கப்புறம் தான் என்னை பார்க்குறேன். ஆனால் வாழ்க்கையில் ஜெயித்தவர்களோ முதல்ல அவரை பார்க்குறாங்க, நேரம் இருந்தால் மற்றவர்களை பார்க்குறாங்க. அப்போ என்றைக்குமே ஃபோக்கஸ் எங்கே இருக்கணும்? நம்ம எண்ணங்கள் மூலமாக எண்ணத்தில் வைக்கணும், நம்ம சொல்லில் வைக்கணும், நம்ம செயலில் வைக்கணும். இந்த மூன்று விஷயத்தையும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிட்டாவே வாழ்க்கையை பற்றி புரிதல் வந்துடும். அவ்வளோதானே. இப்போ பொறாமை இல்லை, போட்டி இல்லை, ஆணவம் சுத்தமாக இல்லை, அகங்காரம் இல்லை, வெறுப்பு சத்தியமாக இல்லை. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ஸ்டேஜில் நான் வந்து கடந்து வந்தேன். அதாவது நம்மளை விட புத்திசாலி உலகத்தில் யாருமே இல்லை அப்படின்னு ஒரு மோசமான வாழ்க்கையை வாழ்ந்தவன் தான் மோசமான வாழ்க்கையை மாறுவான். இது மோசமான தாட்ஸு. அப்போ மோசமான எண்ணம் மோசமான வாழ்க்கைக்கு வழிவகுக்கும். அப்போ இப்போதான் தெரியுது, எல்லாருமே புத்திசாலிகள் தான், எல்லாருமே புத்திசாலிகள் தான். நான் இங்கே யாரையும் நான் முட்டாள்னு சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாரும் புத்திசாலிகள் தான். இப்போ நல்லா படித்தவங்க தான் புத்திசாலித்தனமாக இருப்பாங்கன்னு யார் தெரியுமா நினைக்கிறாங்க? படிக்காதவர்கள் நினைக்கிறாங்க. சரி, படித்தவெல்லாம் புத்திசாலியா? இல்லை, உண்மையிலே இல்லை. ஒரு நல்ல டிகிரி படித்தவங்களால ஒரு இங்கிலீஷில் இருக்கக்கூடிய வார்த்தைகளை கூட எழுத முடியல. இது நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன். நான் குறை சொல்லலை, இப்பயும் சொல்கிறேன், குறை சொல்லலை. எல்லாத்துக்குமே நாம் ஜட்ஜ்மெண்ட், ப்ரீ ஜட்ஜ்மெண்ட்னு சொல்லுவோம். அதாவது ஜட்ஜ்மெண்ட் ஆகிறது இப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறோம், அது உறுதி வேறப்படுத்துகிறோம். அங்கே தான் பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. ப்ரீ ஜட்ஜ்மெண்ட்டை உறுதிப்படுத்திடும். போகிறதுக்கு முன்னாடியே அங்கே போனால் அந்த பிரச்சனை வரும் அப்படின்னு நினைக்கிறோம், நம்புகிறோம். அதே மாதிரி அங்கே டிட்டோவாக நடக்குது. ஆனால் ஏன் ப்ரீ ஜட்ஜ்மெண்ட் பண்ணணும்? அதே போல நிறைய பேர் படிக்காதவர்கள் ஒரு டிகிரி முடிக்க முடியலன்னு ஏக்கம் இங்கே இருக்கக்கூடிய நிறைய ஆண்களுக்கும் நிறைய பெண்களுக்கும் இருக்குது. அதனால தான் வாழ முடியலன்னு நினைக்கிறது தான் மிகப்பெரிய முட்டாள்தனம். அப்போ படித்தவெல்லாம் வாழ்ந்துட்டானா? திருப்பி கேள்வி ஏன் கேட்கல? அப்போ படித்தவெல்லாம் வாழ்ந்துட்டானா? இல்லை, அவன் இன்னும் கஷ்டப்படுறான். படிக்காதவன் படிக்கலன்னு நினச்சி கொஞ்சம் ஆறுதல் அடைஞ்சிக்கிறான். ஆனால் படித்தவனும் இவ்வளோ படிச்சிருக்கமே எதையுமே சாதிக்க முடியலன்னு சொல்லி இரவும் பகலும் ஸ்ட்ரெஸ்லேயே வாழ்ந்துட்டு போயிடுறான்.
இந்த ஸ்ட்ரெஸ்ஸு எவ்வளோ பெரிய விஷயத்தை கொடுக்குது தெரியுமா? ஒரு மனுஷனோட அழிவுக்கு கொண்டு போகுது. அது யாருக்கும் புரிஞ்சிக்க முடியல. அப்போது யார் புத்திசாலி அப்படின்னா, தன்னுடைய அனுபவங்களை வச்சு பாடத்தை படிக்கிறவர்கள் தான் புத்திசாலி. அப்போ ஒரு மனுஷன் புத்திசாலியா இல்லைன்னா அவன் போதுமான அனுபவ பாடத்தை அவன் படிக்கலை. ஒரு புக்கை கம்ப்ளீட் பண்ண தான் நீ பாஸ் பண்ண முடியும். மொதல் 2 பக்கத்தை முன்னுரையை படித்து கடைசியில் முடிவுரையை படித்தா பாஸ் பண்ணிட முடியுமா? நம்ம அப்படி தான் படிக்கிறோம். முன்னுரையும் முடிவுரையும் படிக்கிறோம். உள்ள பொருள் அடக்கம், அந்த அடக்கம், இது எதுவும் கிடையாது. அப்போ மார்க்கில் என்ன பண்ண முடியும்? மார்க் வந்து ஒரு ஆவரேஜ் பாஸ், ஒரு 10 மார்க், 10 மார்க் பாஸ், 35 இல்லை 40 பாஸ் மார்க். அப்போது நாம் என்ன பண்ணுறோம்? படிக்கலை, ஃபெயில் ஆகிட்டோம். இதை எப்படி ஒத்துக்கிறோமோ அதே போல் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பாடத்தை நான் படிக்கலைன்னு நீங்கள் சொல்லி என்னைக்கு ஒத்துக்கிறீங்களோ அன்னைக்கு தான் நீங்கள் படிக்கவே ஆரம்பிப்பீங்க. சாய்ப்பா மிராக்கல்ல என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க? அவர் வந்து வெள்ளை வேஷ்டி வெள்ளை ஷர்ட் போட்டு தலையில் வந்து வெள்ளை தலைப்பாக கட்டிக்கிட்டு நேராக வந்து நின்னா மிராக்கிளா? சரி, அப்படி நின்னா உங்கள் பிரச்சனை தீர்ந்துடுமா? நிறைய பேருக்கு ஒரு கேள்வி, அவர் வந்து நின்றுட்டாருன்னா உங்கள் பிரச்சனை தீர்ந்துடுமா? சொல்லுங்க. இது மாதிரி நிறைய பேருக்கு வந்திருக்கு. தரிசனம் கொடுத்துருக்காரு, தரிசனம் கொடுக்காமலாம் இல்லை. சரி, இப்போ அவங்க உடனே வந்து கோடீஸ்வரர் ஆயிட்டாங்களா? வாழ்க்கையில் பிரச்சனைகள் எல்லாமே முடிஞ்சிடுச்சா? அடுத்த அத்தியாயத்தை சிறப்பாக எழுத ஆரம்பிச்சிட்டாங்களா? இல்லை. நிறைய பேர் சொல்லுவாங்க, வந்தார் தம்பி, இது மாதிரி வந்தார், நின்னார், ஒரு காயின் கொடுத்துட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டார். சரி, உங்கள் வாழ்க்கை மாற்றம் தெரியுதா? சாயப்பாவே நேரில் வந்தாலும் உங்கள் வாழ்க்கையை மாற்றாமல் இருப்பதற்கு காரணம் என்னன்றது நீங்கள் ஏன் தெரிஞ்சுக்கலைன்னா, வாழ்க்கையை பற்றி சரியான ஒரு படிப்பு அப்படின்றது அறவே இல்லை. இந்த அறவேக்காடுன்னு சொல்லுவாங்க. இந்த அறவேக்காடு தனத்தை தாண்டி கால்வேக்காடுன்னு கூட வச்சுக்கலாம். ஸோ நிறைய பேர் அறவேக்காடாக தான் இருக்கும், ஒன்றுமே தெரியாது, ஆனால் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி. அப்போ கடவுள் ஒரு நாள் அந்த இடத்துல பிடிச்சி தள்ளி விடும்போது தான் மனுஷன் சின்ன பின்னமாகறான். அவ்வளோ சீன் போட்டு, அவ்வளோ வெட்டி கதை பேசின, 1000 பேரை லட்சம் பேரை 100 பேரை அடிப்பன்னு சொன்னேன். ஆனால் இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்தையும் நீ அந்த இடத்துல நிற்கும் போது எப்படி ஃபேஸ் பண்ணுற அப்படின்ற மாதிரி.
அப்போது நமக்கு ஒரு பிரச்சனை வந்தால் நாம் விழி பிதுங்கி நிற்கிறோம். ஆனால் அடுத்தவனுக்கு பிரச்சனை வந்தால் நம்ம பயங்கரமாக பேசுகிறோம், எக்கச்சக்கமாக பேசுகிறோம். எனக்கு இந்த யூடியூப்லலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப காமெடியாக இருக்கும். சில பேர் வந்து அப்படியே கான்ஃபிடென்ட் லெவலில், தப்பாக நினச்சிக்க வேணாம் சொல்கிறேன், ஒரு கான்ஃபிடென்ட்டோட மருந்து மாதிரி பேசுவாங்க. ஆனால் உண்மையிலேயே அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்கிறாங்களான்னு பார்த்தா ஜீரோவாக இருக்காங்க, ஜீரோ. அப்போ என்ன ஆகுது? ஒரு கைத்தட்டுதலுக்காகவும் ஒரு ஆக்ரோஷமாக பேசுறதால மட்டும் வாழ்க்கையை வாழ்ந்துட முடியாது. மனசுல அந்த எண்ணங்களை விதைச்சு அந்த விதைச்சதை அறுவடை பண்ணும்போது தான் ஒரு ரியல் ஹாப்பினஸ் உங்களுக்கு கிடைக்குது. ரைட்டா? ஒரு ஹீரோ, நம்ம தலைவரே வந்து சும்மா அடிச்சு பின்றாருன்னு வச்சுக்கோங்களேன், 10 பேர் அடிக்கிறாரு. ரியலாக 10 பேர் அடிக்க முடியும். எவ்வளவு பெரிய நல்ல பாடி பில்டர், 100 கிலோ ஒரு மனுஷன் இருக்கான், அவனை கூட 10 பேர் போனால் அடித்தா அவனால் அடிக்க முடியாது. 2 பேர் அடிக்கலாம், 3 பேர் அடிக்கலாம், ரைட்டா? 3 பேர் அடிக்கலாம், 10 பேர் அடிக்க முடியாது. அப்போ அந்த மாதிரி தான் இங்கே நாம் வந்து பலருக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய விஷயத்தை நீங்கள் தயவு செய்து விட்டுருங்க. அப்போ நீங்கள் அதுக்கு தகுதியான மனிதராக பார்க்கணும். அதுக்கு தகுதி இல்லைன்னா அதை பண்ணாதீங்க. அதுவே உங்களுக்கு மன உளைச்சலுக்கு காரணமாக போயிடும். ரைட்டா? அதுவே உங்கள் மன உளைச்சலுக்கு காரணமாக போயிடும். எப்படி நான் சொல்கிறேன் தெரியுமா? நீங்கள் சொல்கிறீங்க, துன்பம் வந்தால் பயப்படாதீங்க, கடவுள் இருக்கிறாரு, அவர் உங்களை காப்பாற்றுவார், உங்களுக்கு என்ன பிரச்சனை வந்துட போகுதுன்னு நீங்கள் எந்தெந்த விஷயத்தை எல்லாம் சொல்கிறீங்களோ அது வேற ஒரு சக்தி முழுசாக கேட்குது. திருப்பி அது கொடுக்கும்போது நம்ம திக்குமுக்காயிடுறோம். இங்கே நிறைய பேர் அப்படிதான், நிறைய பேர் அப்படிதான். அதாவது அட்வைஸ் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் வந்து தனிப்பட்ட முறையில் ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா, தம்பி இப்படி ஆயிடுச்சுப்பா, என்னடா இவங்க பயங்கரமாக அட்வைஸ் பண்ணுறாங்களே, அது என்ன இப்படி ஆயிடுச்சு. அப்போது அந்த முகம் வேற, இந்த முகம் வேற. எல்லா பக்கமும் ஒரே முகத்தை வச்சுக்கிட்டாதான் நீங்கள் இன்னமும் லேர்ன் பண்ண முடியும். நான் இன்னைக்கு இப்படிப்பட்ட ஒரு பதிவை நான் கொடுக்குறேன்னா அதுக்கு காரணம் என்னுடைய வாழ்க்கையில் வந்த வலி. இப்போ எனக்கு எதை பற்றி கவலை இல்லை, எதை பற்றியும் கவலை கிடையாது. அதனால தான் அந்த தகுதி எனக்குள்ளே இருக்கிறதால தான் நான் 1-2 பேருக்கு நான் பேசுகிறேன், தேவைப்படுறவங்களுக்கு பேசுகிறேன், எல்லாருக்கிட்டையும் நான் பேசலை, தேவைப்படுறவங்களுக்கு பேசுகிறேன்.
அப்போ எதுக்கு வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம வந்து வெளிவேஷம் போடுறோன்னா, உண்மையிலேயே நமக்கு அப்படி இருக்க தான் பிடிக்குது, ரைட்டா? ஒரு வீரனாக இருக்க தான் எல்லாருக்கும் பிடிக்கும். யாருக்காவது கோழையாக இருக்க பிடிக்குமா? அது ஒரு ஃப்ரேம், ஒரு மூவியில் ஒரு ஹீரோ பண்ணக்கூடிய ஒரு ஆக்டு இங்கே எல்லா மனுஷனும் பண்ணுறாங்க. ஆனால் அது உண்மைன்னு நினைக்கிறாங்க. ஆனால் உண்மையாக சில விஷயங்கள் நடக்கும்போது அது பொய்யா மாறும்போது அதிகபட்ச ஸ்ட்ரெஸ் வந்து சேர்ந்துடுது. ஸோ ஒன்றே ஒன்று தான், நீங்கள் செய்யுங்க, நான் வேண்டான்னு சொல்லலை. உங்கள் மூலமாக 10 பேர் 20 பேர் திருந்துட்டோம், திருந்துதான் அது எவ்வளோ நல்லது. ஆனால் நீங்கள் இன்னமும் கற்றுக்க வேண்டிய விஷயங்கள் ஏகப்பட்டது இருக்கு. அதை முடிச்சுட்டு அதை ஆரம்பித்தா நல்லா இருக்கும்ல. அதை முடிச்சுட்டு ஆரம்பிங்க. இது வந்து ஐயோ இந்த தம்பி என்ன நினச்சி சொல்லுதோ, அண்ணா என்ன நினச்சி சொல்கிறாரோ அதெல்லாம் இல்லை. அப்படி பல பேர் இருக்கிறோன்ற. ஓகே, 80-90% அப்படி தான் இருக்கிறோம். ஸோ நாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் போகணும். நான் திரும்பவும் சொல்கிறேன், அன்பே சாயின்றது ஜெயிப்பதற்கு உண்டான வேலைகளை மட்டும்தான் பார்க்கணும். தோப்பதற்கு உண்டானதுக்காக நம்ம பிறக்கலை, வாழலை. ஏன் இந்த அன்பே சாய் குடும்பத்தில் இணையில ஒரு சொந்தத்தை கடவுள் கொடுக்கல? எல்லாத்தையும் புரிஞ்சு யோசிச்சு பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்காமல் போவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய விஷயங்களை தான் நம்ம இங்கே பேசியிருக்கோம். இதை நீங்கள் கவனமாக கேட்டு அதற்கு உரிய வழிகளை உடனே எடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.